ஒரு சாவுக்கு வர மாட்டுறாரு, ஒருத்தர் கூட கூட நடிச்சவங்களுக்கு ஒருத்தருக்கு 10 பைசா கொடுக்க மாட்டுறாருன்னு வடிவேலு பத்தி சொல்றாங்க. வடிவேலு கவுண்டமணி யாருக்கு பணம் கொடுத்துருக்காரு இது வரைக்கும்? ஆனா கவுண்டமணி ஒரு நடிகரா அவர் படத்தை இப்படி கவுண்டர் பண்ணாருன்னு சொல்றோம்ல, அதுதான் பொது சமூகத்துக்குள்ளார இன்டீரியரா தனிப்பட்ட முறையில அவர் என்ன பண்ணாருன்னு கிசு கிசு சார்ந்த விஷயங்களை வச்சு பேசக்கூடாது. சோறு போட்டாரு, எம்ஜிஆர் வீட்டுக்கு போனா உள்ள போனா சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லுவாரு, விடவே மாட்டாருன்னு யார் சொல்றாங்கன்னு நல்லா பாத்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு 4 வேளை 6 வேளை சாப்பிடுற வசதி உள்ளவங்க தான் வெளியே வந்து சொல்றாங்க. ஃபுல்லா சாப்பிட்டு போறவங்க சாப்பிடுன்னு சொல்றது எவ்வளவு பெரிய துயரம் வந்து. எனக்கு தெரியும், எம்ஜிஆர் வீட்டை நான் கிராஸ் பண்ணி எங்க ஊர் ஸ்ரீபெரும்புதூருக்கு போகும்போது எனக்கு வந்து அம்ஜிகர வழியா போறதுக்கு ஒரு ரூட்டு, குரலோகத்துல இருந்து பஸ் அண்ணா சாலை வழியா போற ரூட்டு. நான் அண்ணா சாலை வழியா தான் போக விரும்புவோம். ஏன் அண்ணா சாலை வழியா போக வருவோம்? சின்ன வயசுல கார்னர் சீட்ல உட்காந்து போனோம் நானும் என் தம்பியும் உட்காந்து. ஏன்னா ரெண்டு விஷயம், ஒண்ணு எல்ஐசி பார்க்கலாம், பெரிய கட்டடம் நினைக்கிறீங்க. அதுக்கப்புறம் ரைட் ஹேண்ட் சைட்ல போனா எம்ஜிஆர் வீடு பார்க்கலாம், ராமாவரம் தோட்டம் வழியா போவோம். எல்ஐசி தாண்டி எம்ஜிஆர் வீடு போனா எம்ஜிஆர் வீட்டுல வந்து சாப்பாடு போடுறாங்க சாப்பாடு போடுறாங்க இதெல்லாம் கேள்விப்பட்டு நான் பார்க்கும்போதெல்லாம் எம்ஜிஆர் வீட்டு வாசல்ல பச்சை கேட்டு மாதிரி இருக்கும், அது மூடி இருக்கும். வாசல்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எம்ஜிஆர் பார்க்கணும், வாசல்ல நிப்பாங்க. அந்த கூர்க்கா தடி எடுத்து விரட்டுவாரு. என்ன எம்ஜிஆர் சோறு போடுவார் சோறு போடுவாருன்றாங்க, இங்க தடி கொண்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா எனக்கு புரியறதுக்கு ரொம்ப நாள் ஆச்சு. அப்போ டிவியில மற்ற பேட்டியில எல்லாம் வந்து சோறு போட சொல்றது யாருன்னா வாசல்ல தடி அடி வாங்க நான் சொல்லல, இங்க உள்ள போய் வந்து எனக்கு எம்ஜிஆர் கரலா கட்ட கொடுத்தாரு, உருட்டை கட்ட கொடுத்தாரு, அப்புறம் சோறு போட்டாரு, சாப்பிடாம விட மாட்டாரு எங்களை அப்படின்னு சொல்றதெல்லாம் வசதியானவங்க செல்வாக்கு உள்ளவங்களை கூப்பிட்டு உள்ள சாப்பிட வச்சிருக்கிறாரு.
எல்லாத்துலயுமே ஒரு வர்க்க நிலை தான், அந்த கண்ணோட்டம் தான் இருக்கு.
இருக்கு, அந்த கண்ணோட்டம் இருக்கு.